மேலவலம்பேட்டை இருளர் குடியிருப்பு மக்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி மேலவலம்பேட்டையில் செயல்பட்டு வரும் உதவும் கரங்கள் தொண்டு அமைப்பின் சார்பாக தீபாவளி பண்டிகை முன்னிட்டு மேலவலம்பேட்டை இருளர் மக்களுக்கு அரிசி, வேட்டி, சேலைகள், இனிப்புகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் சரவணன் தலைமையில் இருளர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உதவும் கரங்கள் தொண்டு அமைப்பின் உறுப்பினர்கள் காலத்தி, அசோக், செந்தில்குமார், தன்சு, தாமோதரன், ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திரும்ப நம்ம
ஆ பெட்ரோல் பங்கு ஆஃப். வண்டி அங்கேயே ஃப்ரண்ட்டில் போட்டோம், இல்லைன்னா வண்டி பத்து நிமிஷம் ஆகுமா?
கொடுக்கலன்ற மாதிரி சொல்லக்கூடாது.
யாருக்கு? அவங்க அம்மா, அவங்க அப்பா.
யார் வாங்குறது?
யாரை கேட்டு வாங்கிக்கிறேன். இவங்கள்ட்ட
அவங்களுக்கு
ஆ, ரெண்டு பேரும். ஆமாம்.
அப்புறம் இன்னும் ஒன்று இருக்கு. இன்னும் யாரு?
ஏரிக்கால ஒன்றையும் பண்ண முடியாது.